அம்மா அப்பா நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கு என்ன மக்களே, நாங்க நல்லா இருக்கோம் துளசி.
ஆமா நாங்களாம் நல்லா இருக்கோம். எம்மாடி ஹரணி, நீ நல்லா இருக்கியா? ஆ ஆமா பாட்டி, நான் நல்லா இருக்கேன். என் பிள்ளை என்ன அழகா வளர்ந்துட்டா. துளசி நல்லா இருக்கியா? ம் ஆமா பெரியண்ணி நல்லா இருக்கேன். சின்னண்ணி நீங்க நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கேன் துளசி. அனு எப்படி இருக்க? ம் நல்லா இருக்கேன் சித்தி. ஹாய் ஹரணி. ஹாய் அனு அக்கா. மற்ற எல்லாரும் எங்கே போயிட்டாங்க? மாயா அப்புறம் பசங்க, ஆதி, அகில் அத்தா, அபி அத்தா யாரையுமே காணுமே. நாங்கள் வர்றது அவங்களுக்கு தெரியாதோ? <laughs> நீங்கள் வர்றது தெரியாமல் இருக்குமா? அதெல்லாம் நாங்கள் எப்பயோ சொல்லியாச்சு. நாளைக்கு நிச்சயதார்த்தம் இருக்கலாம், அதனால எல்லாரும் ஒவ்வொரு வேலையாக பிஸியாக இருக்காவ. ஆதி ஆதி காலேஜ் போயிருக்கா ஹரணி, இப்போ வந்துருவான். சரி வாங்க, வந்தவங்க இப்படி நின்றுட்டே பேசிட்டே இருப்பீங்க, கொஞ்ச நேரம் இருங்க. ஆ கிராண்ட்மா எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகணுமே, ரொம்ப டயர்டாக இருக்குது ஃப்ளைட்டில் வந்ததில். ஹரணி ஃபஸ்ட்டு வந்து உக்காரு, அதுக்கப்புறமா போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகலாம். ம் ஓகே. அனு எல்லாருக்கும் காஃபி டீ ஜூஸு என்ன வேணும்னு கேட்டு மல்லிகா கிட்ட போட சொல்லு. ம் சரி பாட்டி. இம்மாடி துளசி நீ வா. ம் வாரேம்மா. என்னம்மா நாளைக்கு நிச்சயதார்த்தம் சொன்னீங்க, வீடே இப்படி வெறிச்சோடி போய் இருக்கு, ஒரு டெக்கரேஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வெளியே ஒரு லைட்டு போடலை, எதுவுமே போடலை. மத்தியானம் போல எல்லாரும் வந்துருவாங்க. பூ டெக்கரேஷன் பண்ண சொல்லியிருக்கு, வெளியே லைட்டெல்லாம் போடணும்ல. ஒரு மத்தியானம் மத்தியானத்து சாப்பிட்டது மேலே எல்லாரையும் வர சொல்லியிருக்கு. ஆ அப்படியா, சரி சரி. உங்கள் வீட்டுக்காரர் வருவாரா இல்லையா?
கல்யாணத்தோட வாரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா, தெரியல.
அப்புறம் சாரு என்ன சைலண்டா வர?
வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டான். ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே யோசிச்சுட்டு வரேன். என் வண்டியை வேற அங்கே விட்டுட்டு வந்திருக்கோம்ல, அதனால தான்.
அந்த வண்டியா? அந்த வண்டியை சும்மா கொடுத்தாலும் யாரும் வாங்க மாட்டாங்க, பயப்படாத, யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க.
என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, என் வண்டி பற்றி தப்பாக பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
அது என்ன அவ்வளோ பிடிச்ச வண்டியோ?
ம் ஆமாம், எங்கள் அக்கா காலேஜ் படிக்கும்போது எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது. அப்புறம் எங்கள் அக்கா ஓட்ட மாட்டா, அதனால என்கிட்ட கொடுத்துட்டா. அப்போதேன்னு இப்போ வர நான் அதை பொக்கிஷ மாதிரி பார்த்துட்டு இருக்கேன்.
அதான் உன் பொக்கிஷம் ரிப்பேர் ஆகி போச்சே, இப்போ என்ன பண்ணதுக்கு?
நீங்கள் தானே சொன்னீங்க ஏதோ மெக்கானிக் வந்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்ட்டு.
ஐயா ஆமா, நான் ஃபோன் பண்ணி சொல்லவே மறந்துட்டேன். இப்போ உங்க உன் வண்டி அங்கே இருக்கா இல்லையான்னு தெரியலையே.
என் வண்டிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, நான் பாட்டுக்கு அங்கே நின்று என் வண்டி எப்படியாவது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருப்பேன். நீங்கள் தான் என்ன கூட்டிகிட்டு வந்துட்டீங்க.
நான் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, பயப்படாத. உன் வண்டி அப்போவே எடுத்துட்டு போயாச்சு மெக்கானிக் ஷாப்புக்கு.
நிஜமாவா?
ம் ஆமாம், உன்னோட வண்டி நாளைக்கு காலையில எல்லாம் ரெடி ஆகிடும். ஆனால் நாளைக்கு நிச்சயதார்த்தம் இருக்கிறதுனால யாராலையும் போய் எடுக்க முடியாது. உங்கள் வீட்டோட அட்ரஸ் மட்டும் நீ எனக்கு மெசேஜ் பண்ணிவிடு, நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அவங்க உங்கள் வீட்டிலே கொண்டு வந்து வச்சிருவாங்க.
ஆனால் நம்ம தான் நாளைக்கு யாரும் வீட்டில் இருக்க மாட்டோமே.
அதெல்லாம் அவங்க சேஃபாக டெலிவர் பண்ணிடுவாங்க, பயப்படாத. உன் வீட்டு அட்ரஸ் மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணு.
வாட்ஸ்அப் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் பண்ணணும்னா இவங்களோட நம்பர் வாங்கணுமே, என் நம்பரும் ஷேர் பண்ணணுமே.
என்னாச்சு
இப்போ என்ன பண்ணுறது? நம்பர் கொடுக்கலாமா இல்லை வேண்டாமா?
சாரு, என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னு நான் சொல்லட்டா?
நான் எதுவுமே யோசிக்கலையே.
அப்புறம் சைலண்டாக இருந்த?
ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு பேப்பர் பென்னு கொடுங்க, நான் அட்ரஸ் அதில் எழுதி வைக்கிறேன்.
என்கிட்ட பேப்பர் பென்னெல்லாம் இல்லையே.
காலேஜ்க்கு ஒரு புக்கு பென்னு கூடவா எடுத்துகிட்டு போக மாட்டீங்க?
அது காலேஜ்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், மறந்து போய்.
பேகு கூடவா?
ம் ஆமாம், ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் கிளாஸுக்கு போகலையா, அப்படியே கார் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
விளங்கிடும். நீங்களாம் எங்கே படித்து டாக்டராக போகிறீங்களோ?
என்ன சாரு?
ஒன்றும் இல்லை, நல்லா வருவீங்கன்னு சொன்னேன்.
ஆமாம், எங்கள் வீட்டு மருமகா உங்கள் வீட்டு, அதாவது உங்கள் அக்கா எப்படி இருக்காங்க? என் அண்ணி நல்லா இருக்காங்களா?
ம் அவங்களுக்கு என்ன, நல்லா ஹாப்பியாக இருக்காங்க.
நிஜமாவா?
ம் ஆமாம், ஸ்டார்டிங்லலாம் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருந்தா, எதுக்குன்னு தெரியல. ஆனால் இப்போது கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கா.
எதுக்கு?
அது ஸ்டார்டிங்கில் அவளுக்கு பெருசாக இந்த கல்யாணத்துல எல்லாம் இஷ்டம் இல்லை, இப்போ ஓகே தான்.
இது எங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லையா, இல்லை கல்யாணத்துலேயே விருப்பம் இல்லையா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் கல்யாணம் பண்ணிட்டா அப்புறம் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிடணும், அம்மா அப்பாவை பார்க்க முடியாது, பேச முடியாது, என்கிட்டயும் பேச முடியாது அப்படின்ட்டு எங்கள் அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணா.
ஓ, கல்யாணம் ஆயிட்டா வீட்டை விட்டு போயிடுவோம் அப்படின்ற கவலையோ?
ம் ஆமாம் ஆமாம், எங்கள் அக்காவும் போயிடுவா. அதுக்கப்புறம் நான் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவேன்.
எதுக்கு அப்படி ஃபீல் பண்ணணும்? அப்படி ஃபீல் இருந்துச்சுன்னா நேரா எங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துரு. நாங்கெல்லாம் அங்கே தானே இருப்போம், உங்கள் அக்காவும் அங்கே தான் இருப்பாங்க.
ம் ம் யோசிக்கிறேன். அச்சச்சோ, பூ மாதிரி வேற மெசேஜ் பண்ணுகாலே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு?
என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை.
இல்லை, யாரோ மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, நீயும் ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்கியே, அதான் கேட்டேன்.
நான் என்ன பண்ணுறேன்னு எல்லாமே நோட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா?
எனக்கு வேற என்ன வேலை?
அது ஒன்றும் இல்லை. இன்றைக்கி என் ஃப்ரெண்டு இருக்கா, என்னோட best friend, childhood friend, neighbour, என்ன வேணாலும் சொல்லலாம். அவளுக்கு இன்றைக்கி பொண்ணு பார்க்க வராங்க.
இது உன்னோட ஃப்ரெண்டுக்கு பொண்ணு பார்க்க வராங்களா?
ம் ஆமாம், என்னோட காலேஜ் மட்டும் தான், ஆனால் என் டிபார்ட்மெண்ட் கிடையாது.
அப்படின்னா இப்போதான் ஃபைனல் இயரா? படிச்சு முடிக்கிறதுக்குள்ளே கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா என்ன?
ஆ ஆமாம் ஆமாம், அவளுக்கு வந்து இந்த வயசில் கல்யாணம் பண்ண வேணாம், அப்புறம் முப்பது வயசில் தான் கல்யாணம் ஆகுமா. அவங்க அம்மா ஜாதகம் பார்த்துட்டு ஏதேதோ சொன்னாங்க, சரின்ட்டு இப்போ பொண்ணு பார்க்க வராங்க. ஆமாம், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே பேசிட்டே இருந்தால் நல்லா தானே இருக்கும், அதான். சரி, அதுக்கே இவ்வளோ ஃபீல் பண்ற?
அது அவன் வந்து இன்னைக்கு பியூட்டி பார்லர் போகணுன்ட்டு என்னை கூப்பிட்டுருந்தா. இப்போ வண்டி ரிப்பேர் ஆகிட்டா, ஸோ லேட் ஆகிட்டு. இப்போ நான் வீட்டுக்கு போய் அவள் பியூட்டி பார்லர் போயிட்டு வந்து அப்புறம் மூணு மணிக்கு பொண்ணு பார்க்க வருவாங்க. ஸோ டைம் இருக்காது இல்லையா, அதனால அப்படியே யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
அதுக்கு அவ தானே ஃபீல் பண்ணணும், நீ ஏன் ஃபீல் பண்ற?
அது ஒன்றும் இல்லை, நான் அவ கூட வரேன்னு சொல்லியிருந்தேன்ல, இப்போ போக முடியல, என்ன பண்ணுறது?
ம் அவ்வளோதானே. இப்போ நீ வர லேட் ஆகும்னு சொன்னா அவளே ஆட்டோவில் போயிட்டு வந்துருவா.
ஆமாம்ல, ஆ சரி, அவளுக்கு அப்புறம் மெசேஜ் போட்டு விட்ருவோம்.
ஆமாம், எதுக்காக காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க?
அதான் சொன்னோம்ல, அவள் ஜாதகத்துல ஏதோ பிரச்சனையா இப்போ கல்யாணம் பண்ணணுமா, அதனால பண்ணிட்டு இருக்காங்க.
லவ் மேரேஜோ?
லவ் மேரேஜானு கேட்டால் கிட்டத்தட்ட அப்படிதான்.
காலேஜில் படிக்கிற பையனா இல்லை வெளியே வா?
காலேஜ் பையன்லாம் இல்லை, அவங்க வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கிட்ட தான். அவள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும்போதே அந்த அண்ணாக்கு வந்து இவளை ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ வந்து அவங்களே வீட்டில் வந்து பேச வராங்க.
ம் சூப்பர்ல. லவ் பண்ணி பேரண்ட்ஸோட பெர்மிஷனோட கல்யாணம் பண்ணுறது ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். உங்களுக்கு எதுவும் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா என்ன?
ம் இப்போ வரைக்கும் இல்லை.
இனிமே ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
எது கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கலாமான்னு யோசிக்கிறீங்களா?
ம் ஆமாம், இனிமே தான் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை தேடி பிடிக்கணும்.
தேடி பிடிச்சா லவ் பண்ணுவாங்க. ஒரு பொண்ணை பார்த்ததும் அப்படியே வந்து ஒரு மாதிரி ஃபீல் வரும். அந்த ஃபீல் யார்கிட்டே வந்தது இல்லையா?
ம் ஒரு பொண்ணுக்கிட்ட வந்துச்சு. ஆனால் அது ரொம்ப திமிரு பிடிச்ச பொண்ணு, அதனால கொஞ்சம் பயமா இருக்கு.
ம் திமிரு பிடிச்ச பொண்ணா?
ஆமாம் ஆமாம்,
சரி யாருன்னு சொல்லுங்க. காலேஜ் மேட்டா இல்லை ரிலேட்டிவா?
அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது, அப்புறமா சொல்கிறேன் சரியா?
ஓகே. ம் இங்கே தான் இங்கே தான் என் ஃப்ரெண்டு வீடு இங்கே தான் இருக்கு.
சரி, அப்போ நீ போயிட்டு உன் ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணிட்டு வா, நான் இங்கே வெயிட் பண்ணுங்க.
எப்படி இங்கே வரைக்கும் வந்துட்டீங்களா? அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்களும் வாங்க. உங்கள் அண்ணாக்கும் தானே கல்யாணம், நீங்களும் அப்படியே கூப்பிடுங்களேன்.
சாரு, அது உன்னோட ஃப்ரெண்டு, நான் அங்கே வந்தா எப்படி? எனக்கு ஒரு வந்து ஒரு மாதிரி இருக்கு.
என்னோட ஃப்ரெண்டு உங்கள் ஃப்ரெண்டாகவே நினச்சிக்கோங்க. அவளுக்கு உங்களை தெரியும். நீங்கள் ஒரு வாட்டி காலேஜில் என்ன பிக் பண்ண வந்திருந்தீங்களா, அப்போ என் கூட ஒரு பிள்ளை நின்றுச்சுல, அந்த பிள்ளை தான்.
ம் இருந்தாலும் நான் கார்லேயே வெயிட் பண்ணுங்கண்ணே.
சும்மா வாங்க.
சரி ஓகேவா? கொஞ்சம் திமிரு பிடிச்ச பொண்ணு தான் நினச்சேன், ஆனால் ரொம்ப புடிவாதமாக இருக்காளே. சரி என்ன பண்ணுறது, போய் தான் ஆகணும், போவோம்.
என்ன இன்னும் யோசிச்சுட்டு இருக்கீங்க? வாங்க.
ஆ வரேன் வரேன்.
காவியா, உன் ஃப்ரெண்டு வாரேன்னு சொன்னாவல்ல, இன்னும் காணதுக்கு இல்ல? ஆமாம்மா, ஃபோன் பண்ணி வந்துட்டு இருக்கேன்னா அதுக்கப்புறம் ஃபோன் பண்ண பிக் பண்ணவே இல்லை. காவியா, அவங்களுக்காண்டி ஜூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இருந்துச்சுல, அதுதான் எடுத்து வச்சிருக்கேன். அது போதுமா இல்லை ஏதாச்சும் பண்ணட்டுமா? அம்மா, அவ ரொம்ப நேரம் இருக்க மாட்டேன், இன்வைட் பண்ணிட்டு போயிருவேன் அப்படின்னா. ஏன்னா நாளைக்கு நிச்சயதார்த்தம் இல்லையா, அதனால சீக்கிரமா போயிருவேன் அப்படின்னு சொன்னா. காவியா, சாரு உன்னதான் நாங்க ரெண்டு பேரும் தேடிட்டே இருக்கோம், நீ வாரேன்னு சொன்னியே இன்னும் ஆளை காணுமே அப்படின்ட்டு. அப்படியா டி, என்னையே தேடிட்டு இருந்தேன்? ஆமா மக்களே, நீ வருவேன்னு சொல்லி இவ சொல்லியிருந்தா இன்னும் காணவே இல்லையே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். வாங்க உட்காருங்க. அம்மா நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. ஆமா, முன்னாடியெல்லாம் அடிக்கடி வருவேன் காலேஜ் விட்டு, நேரம் இங்கே தான் வந்துட்டு ராத்திரியோட வீட்டுக்கு போவேன். இப்பெல்லாம் டைமே இருக்க மாட்டேங்குது. சாரிம்மா, நானும் வரணும்னு தான் நினைப்பேன். என்ன பண்ணுறதுக்கு, அக்காவுக்கு கல்யாணம் நிச்சயமானதுலேருந்து ஒரே பிஸி. ஒன்றும் பிரச்சனை இல்லை மக்களே, அதை ஒன்றா பார்த்தாச்சுல. சரி இருங்க ரெண்டு பேரும். சாரு இரு, அண்ணா நீங்களும் இருங்க.
ஆ சரி சரி.
காவியா நீயும் இரு. சரி மக்களே, இங்கே பேசிட்டு இருங்க, நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன். ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் இன்விடேஷன் கொடுத்துட்டு உடனே போயிடுவோம். சரிம்மா, எவ்வளோ நாள் கழிச்சு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன். ஜூஸ் மட்டும் தானே, நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி நான் ஜூஸ்லாம் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருக்கேன். அப்படியா? சரி அப்போ எடுத்துட்டு வாங்க. சாரு, நான் கேட்கறேன் தப்பாக நினச்சிக்காத. இந்த தம்பி <laughs> இந்த தம்பி வேற யாரும் கிடையாது, எங்கள் அக்கா கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா அவங்களோட தம்பி தான். வேற ஒன்றும் இல்லைம்மா, நான் வரும்போது என் வண்டி ரிப்பேர் ஆகிட்டு பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தேன். இவங்க காலேஜ் போயிட்டு வரும்போது என்ன பார்த்துருக்காங்க. சரின்ட்டு அப்படியே என்ன கூட்டிகிட்டு வந்தாச்சு. வண்டி ஒர்க் ஷாப்பில் இருக்குது. காவியாவை இன்வைட் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். என்ன வீட்டுக்கு ட்ராப் பண்ணிவிட்டு இவங்க போவாங்க. அப்படியா? இந்த தம்பி புதுசாக இருக்கானே, அந்த யார் என்னன்னு தெரியலையேன்னு விசாரிச்சேன். சரி இருங்க, நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன். அம்மா ஜூஸ் எங்க ரூம்ல எடுத்துட்டு வாமா. நாளைக்கு ஜானு அக்காவோட என்கேஜ்மெண்ட் போட நான் ட்ரெஸ் எடுத்திருக்கேன்ல, அதே வந்து சாருக்கு காட்டணும். <laughs> சரி போ, நீ கூட்டிட்டு போ, நான் ஜூஸ் அங்கேயே எடுத்துட்டு வரேன். ம் சரிம்மா. சாரு வா.
போ சாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இங்கேயே இருந்துக்கிட்டேன். ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு, வீட்டுக்கு போகணும்ல.
ரெண்டு நிமிஷம் வந்துடுவேன்.
ம் சரி.
தம்பி, அப்படி நீ யாருன்னு கேட்டேன். நீ எதுவும் தப்பா நினச்சிக்காதப்பா, எனக்கு யாருன்னு தெரியலையே, அதனால தான் அப்படி கேட்டேன்.
ஐயோ ஆண்டி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு யாருன்னு தெரியல, உங்கள் வீட்டுக்கு வந்தவங்க யாருன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பில்லை.
ஜானுவை கல்யாணம் பண்ணிக்க போகிற பையனோட தம்பி, அப்படிதானே?
ம் ஆமாம் ஆண்டி.
ஜானுக்கு கல்யாணம்னு சொன்னப்பவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சாருவும் ஜானுவும் ரெண்டு பேருமே எனக்கு காவியா மாதிரி தான். காவியா மாதிரியே தான் அவங்களே நான் பார்த்துருக்கேன். ஸ்கூலில் படிக்கும் போதே இருந்து சாருவும் ஜானுவும் ஒன்றா தான் சுற்றுவாங்க. எப்பவும் அவள் இங்கே தான் வந்து நிற்பா. சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்ல பொண்ணுங்க ரெண்டு பேருமே. உங்கள் அண்ணன் ரொம்ப கொடுத்து வச்சாங்க அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. நான் எதுக்கு அப்படி சொல்லிக்கேன்னா, ஒரு மூணு வருஷம் முன்னாடி காவியாவோட அப்பா வந்து ஹார்ட் அட்டாக்ல தவறிட்டாங்க.
அச்சோ சாரிம்மா.
ஐயா, நீங்கள் ஏன் தம்பி சாரி கேட்குறாங்க? அவங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருந்துச்சு. ஒரு மூணு வருஷம் முன்னாடி அவள் காலேஜ் எனக்கு தெரிஞ்சு ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறமா அவங்க அப்பா வந்து தவறிட்டாரு.
அப்போது நீங்கள் எதுவும் வேலைக்கு போகிறீங்களோ?
ஆ அவர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் நல்லா தான் இருந்தோம். நல்ல வேலையில தான் இருந்தார். இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஏதோ ஒரு இதில் தான் இருந்தார். அதனால் இப்போ கொஞ்சம் பென்ஷன்லாம் வரும். மற்றபடி நான் ஒரு துணி கடையில் வேலைக்கு போகிறேன். அவர் தவறிட்டார்ல, அந்த ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்கு எனக்கு ஒன்றுமே பண்ண முடியலை. என் பிள்ளைனை எப்படி காப்பாற்ற போகிறேன்னு நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருந்தேன். அந்த டைமில் சாருவும் ஜானுவும் தான் எங்கள் ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பணத்துக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு. சாரு தான் அவங்க அப்பா கிட்டேன்னு வாங்கிட்டு வந்து கொடுப்பா. எனக்கு வாங்குறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் அவள் வந்து வச்சுக்கோங்கம்மா, உங்களுக்கு எதுக்காவது தேவைப்படும் அப்படி இப்படின்ட்டு கொண்டு கொடுப்பா. அவளுக்கு நான் நிறைய கடன் பட்டிருக்கேன். அதே மாதிரி தான் அவங்க அம்மாவும் எனக்கு வந்து என் கூட பிறக்காத அக்கா மாதிரி. அவங்களும் அடிக்கடி இங்கே வருவாங்க. இப்போ இந்த கல்யாண விஷயத்தில் கொஞ்சம் பிஸி ஆயிட்டாங்க போல இருக்கு. நிச்சயதார்த்தம் திடீர்னு வச்சதுனால ஃபோன் பண்ணி தான் கூப்பிட்டாங்க. நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா?
ம் ஆமாம் ஆண்டி, கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் வரணும்.
காவியாக்கு கல்யாணம் நடந்தால் நான் எப்படி நிற்பனோ அந்த மாதிரி நான் நிற்பேன் என் பிள்ளை ஜானு கல்யாணத்துக்கு. சாரு எனக்கு சாமி மாதிரி. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டப்ப அவள் தான் எங்களுக்கு உதவி பண்ணா. ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு.
சாரி சாரு, ஒன்று தெரியாமல் திமிரு பிடிச்சவான்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக நீ ரொம்ப நல்ல பொண்ணு தான். இந்த அளவுக்கு உதவி பண்ணணும்னு யாருக்குமே தோணாது இந்த காலத்தில். ஆனால் உனக்கு தோணிருக்குன்னா you are really great.
தம்பி, நான் பாட்டுக்கு பேசிட்டே இருந்துட்டேன். இருந்துக்கப்பா, நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
ம் ஆ சரி ஆண்டி. சாரி சாரு.